வானு, நீ இங்கே இருக்கியா? நான் வீட்டில் போய் தேடிட்டு வரேன். இங்கே வந்து என்ன சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல. சொல்லாம கொள்ளாம இப்படி வந்துட்டேன்.
வாக்கா, நான் இங்கே வாரம் நினச்சே வரல, சும்மா அந்த பக்கமாக போனேன். முருங்கைக்காய் இருக்குன்னு சொன்னாங்க, வாங்கலான்னு வந்தேன். அப்போதான் தெரியும், எனக்கு குழந்தை பிறந்ததே தெரியாதே. இல்லைன்னா நான் உன்னை சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு வந்திருப்பலாம், கூட்டிகிட்டுலாம் வந்திருப்பேன். நான் சும்மா யதார்த்தமாக வந்தேன், சரி அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். உனக்கு தெரியும், நீ முன்னாடியே வந்து பார்த்துருப்பேன்னு நினச்சேன். நீ என்ன வந்து பார்க்கலையா?
இல்லடி, இப்போ தான் இந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னா. நீங்களாம் எங்கே சொல்றீங்க, சொல்ல கூட மாட்டேங்கிறீங்க. இந்த வந்து பார்த்துட்டு போயிட்டேன் எல்லாம் சொல்ல மாட்டேன். அப்புறம் நாளைக்கு பார்க்கலன்னு வந்து கேட்பா, எனக்கு பேத்தி பிறந்துச்சு வந்து பார்த்தேன்னு கேட்பேன். என்னக்கா பேத்தி நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்காக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்ன அந்த கமலாக்கா வந்து பார்க்கவே இல்லை, யாரும் சொல்லலையோ தெரியாதுன்னு நினச்சி, தெரிஞ்சிருந்தா வராமல் இருக்க மாட்டீங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தே வந்துட்டியே.
அதனால தாண்டி வேகமா ஓடியாந்தேன். நாளை பின்ன அந்த ரோட்டில் போயில கேட்க மாட்டியா, பேத்தி பிறந்துச்சு என்னன்னு கூட கேட்க மாட்டேன்னு கேட்பேன் இல்லை. அதனால தெரிஞ்சோன்னே அரை கறக்குன்னு ஓடியாந்து இன்னும் ஒரு வேலை பார்க்கல. அம்மா பேத்தி எப்படிக்கா சூப்பராக இருக்காளா? யார் மாதிரி இருக்கா? உன்னே மாதிரி இருக்காளா, உங்கள் ஆத்தா மாதிரி இருக்காளா?
நல்லா தாண்டி இருக்க. எங்கே அவங்க அம்மாவில் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்கிற. நம்மள மாதிரி இருந்தாலே தேவையில்லை. அப்படியே உங்கள் ஆத்தா மாதிரி குணம் எப்படி வருதோ என்னன்னு தெரியல. உனக்கு வந்த மருமக நல்ல மருமக, எனக்கு அப்படியா சொல்லு. அவங்க அப்பா மாதிரி கூட இல்லையாக்கா, அப்படியே அவங்க அம்மா மாதிரியா இருக்கா? போய் போய் அவங்க அம்மா மாதிரி தானே வரணும். சரி, இனிமேல் நம்ம என்ன பண்ண முடியும்? குணம் மட்டும் நம்ம குணமாக இருந்தால் சரி, அவளுக்கு குணம் வராமல். என்கிட்ட கடவுள் புண்ணியத்தில் நான் குழம்பு இல்லாமல் இருந்துச்சு. நல்ல வேலை இப்போ பிறந்துச்சு. ஒரு பேரனும் பேத்தியே இருந்தால் தானடி தேவையில்லை நமக்கும். தோதுமா அதுக்கு தூக்குறதுக்கு கொஞ்சம் இருக்கலாம். அடுத்த ஒரு பிள்ளையில போய் கொஞ்சம் முடியுமாடி? ஆமாக்கா, அதை வேணா சொல்லுக்கா. நைட்டு பூரா தூக்கம் முழிக்க முடியல. நைட்டு பூரா வாழ வாழுன்னு கத்துது, இந்த கிடந்து தூங்குது. நைட்டு பூரா தூக்கமே முழிக்க முடியல. எனக்கு தூக்கம் சொக்குது. சரி, சாப்பிட்டுட்டு இருந்த துணியெல்லாம் கிடக்கு, நம்ம தானே அலசி போடணும். அலசி போட்டுட்டு சத்த படுப்போம்.
ஏன் அவங்க அம்மா வீட்டுக்கு போகலையா? நீ வச்சு பார்த்துக்கிட்டு மூணு மாதம் இருந்துட்டு வர வேண்டியதானே? செலவுலாம் இப்போ யார் பார்த்தா?
என்னக்கா நீ புரியாமல் பேசுகிற? அவங்க என்ன ஊர் பார்த்து உறவு பார்த்து கல்யாணம் பண்ணியா வந்தாங்க? கூட்டிகிட்டு ஓடி வந்தவங்க தானே. அவங்க அம்மா வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க. புள்ள பொண்ணுன்னு எல்லாருமே சேர்த்துக்குவாங்க. இருந்தாலும் நம்ம நம்ம தலையில் செலவை கட்டிடுவாங்களே அப்படின்னு இருக்காங்களோ என்னமோ. நல்லா செலவெல்லாம் பார்த்து முடிச்சோன்னா புள்ள வளர்ந்தோன்னே வேணா சேர்த்துக்குவாங்க பார்வே. ஆமாடி, புள்ள பிறந்தவங்க ஃபோன் பண்ணி சொல்லி ஒரு எட்டு கூட வந்து பார்க்கல. மறுபடியும் திருப்பி ஃபோன் அடிச்சு கூட என்ன ஏதுன்னு கேட்கல. எதுக்குடா ஃபோன் அடிச்சு வந்துச்சு சீன்னு போச்சு. சரி, நம்ம பேர பிள்ளை தானே, அதனால நான் செலவு பண்ணி நகையை வச்சு தாண்டி பார்த்தேன். இதெல்லாம் அவ சொல்லுவாளா? சொல்லுவா சொல்லுவா நினச்சிக்கிட்டு எல்லாம் ஒரே குட்டியில் ஊர்ன மாட்டேன்னு எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாளுங்க.
சரி அக்கா, குழந்தை போய் பார்த்துட்டு வரவா? எங்கே உள்ளதே தூங்குதா? நான் போய் நான் ஸ்னாப்பில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் எப்படி இருக்குன்னு.
இல்லை இல்லை, அவள் இப்போ தான் நைய நையின்னு அழுதுட்டு தூங்குது. மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னா லேசாக இப்படி வந்தாலே போதும் சினிங்கிரு, தொட கூட வேணாம். லேசாக எப்படி ஆள் வர்றது தெரியுதோ ஒரே அழுது. இப்போதான் அமர்த்தி தூங்க போட்டிருக்கோம். மறுபடியும் போய் கிளச்சி விட்டுறாதீங்க. பாய போயிட்டு இன்னொரு நாள் வாங்கினா வாங்க.
அப்படியா? சரி சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு நான் வந்துடுறேன்.
ஏக்கா குழந்தைய கூப்பிட்டு காமிக்க வேண்டியதானே? என்னை மட்டும் கூப்பிட்டு காமிச்சேன். அந்த அக்கா ஒரு கூப்பிட்டு ஒரு எட்டு காமிச்சிருந்தேன்னா பார்த்துட்டு போயிருக்கும்ல. பாவம் தானே, ஆசையாக தானே கேட்டுச்சு, குழந்தை பார்க்க தானே வந்துச்சு. இப்படி அனுப்பிச்சி விட்டுட்டியே, பேசாமல் நின்று பார்த்துட்டு போயிருக்காது. என்ன தூக்கம் போகுது தூங்குற பிள்ளையே. அடியே நீ ஒரு ஆளடி, விவரம் தெரியாத ஆள், சரியான கூறு கட்ட குப்பாயியா இருக்க. உனக்கு என்ன ஒன்றுமே தெரியாத? நீனா பேர பிள்ளை எடுத்துருக்க தானே, நீனா என்னென்னு வளர்த்தேன்னே தெரியல. அவளுக்கு பேர பிள்ளை இருக்கா? ரெண்டுக்கு இல்லை, மருமகளும் கல்யாணம் பண்ணி இப்போ அஞ்சாறு மாதம் இருக்கும்ல. மகளுக்கு கல்யாணம் பண்ணி நாலஞ்சு வருஷம் ஆச்சு. குழந்தை இல்லை, ஒன்றும் இல்லை, பேர பிள்ளை இல்லாத ஏக்கம் அவளுக்கு இருக்குல்ல. நம்மளோட பேர பிள்ளைய பார்த்து கண்ணு வச்சு முடியாமல் போச்சுன்னா யார் என்னடி பண்ணுறது?
என்னக்கா பார்க்கறதுல முடியாமல் வந்துட போது? என் பேர பிள்ளைலாம் தக்காதே வந்து பார்த்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஒன்றும் நல்லா இல்லை இருந்துச்சு என் பிள்ளைய, முடியாமலாம் ஒன்றும் வரலையேக்கா. அடியே, ஓ பேர பிள்ளை பிறக்கும் போது அவங்க மயனுக்கு கல்யாணம் ஆகலை, மகளுக்கு கல்யாணம் ஆகி அப்போ தான் ஒரு வருஷமாக என்னமோ ஆயிருந்துச்சு, அதனால ஒன்றும் தெரியாதுடி. ஆனால் இப்போ அப்படியா, மகளுக்கு கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆச்சு, மயனுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சாறு மாதம் ஆச்சு, அதாவது அடுத்த மாதத்தே இது ஒன்றுதுக்கு இது ஒன்றும் இல்லை. அதனால அந்த ஏக்கம் இருக்குல்லடி, பிள்ளைய பார்த்தோன்னா அவளுக்கு பக்குன்னு ஆகாது, நமக்கும் பேர குழந்தை பிறந்தா இதை விட நல்லா வளர்ந்துருக்குமே அப்படின்னு நினைக்க மாட்டாளா? நீ ஒரு ஆள். அப்படி வேற சொல்றியோக்கா? அதுவும் கரெக்டு தாக்கா. அந்த அக்கா அப்படி நினைச்சாலும் நினைக்க வாயே அந்த பேச்சு பேசும். ஆமாடி, ஊர் கதை நான் நல்லா வருவா, அடுத்த ஒரு கதையை நல்லா பேசுவா. ஆனால் அவள் வீட்டு காரியத்தை கேளு, மூச்சு விட மாட்டாளே. அவள் இப்படி பேசினதுக்குதே ஆண்டவன் இப்படி கொடுத்து வச்சிருக்கானா என்னமோ. நம்ம பிள்ளைய காமிச்சு முடியாம வந்துச்சுன்னா போச்சு, ஏற்கனவே மருமகளுக்கும் எனக்கும் ஓயாமல் சண்டை வரும். இதில் முடியாமல் வந்துச்சுன்னா உன்னை பார்க்கதே உன்னாலதான் எல்லாரும் என் பிள்ளைய பார்க்க வந்து முடியாமல் வந்துச்சுன்னா அரிச்சு கொட்டுவோம். தேவையா? அரிச்சு கொட்டுறதோட பிள்ளை பாவம் அழுக முடியும், நொய்யி நொய்யின்னு தூக்கி வச்சுக்கிட்டு திரிய முடிய மாட்டியம்மா. ஆமாக்கா ஆமாக்கா, அதுவும் கரெக்டு தாக்கா. நாங்களே ஒரு மாதிரியா எதுவும் தெரியாமல் பேசிவிட்டு நான் இதை யோசிக்கவே இல்லை. நல்ல வேளை நீ பார்க்க விடலை.
நமக்கு முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி இப்படி பேசுகிறாங்க. இந்த பானம் போட இப்படி பேசுகிறாள். நல்லா தானே பேசுவாங்க நம்மள்ட்ட. எல்லாருமே வேஷந்தே நடிக்கிறாளுங்க அப்படியே.
ஏய், என்னடி இவ வந்து நிற்கிறா, அந்த கமலாக்கா வந்து நிற்கிது, இவ எப்படி வந்தா? நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? ஆமா கமலாக்கா தான். கமலாக்கா என்னக்கா எப்பக்கா வந்த? போகிறோம் வீட்டுக்கு போகிறோம் போனா மறுபடியும் எப்போ வந்த? எதுவும் மறந்து வச்சுட்டு போயிட்டியா?
ஒன்றும் இல்லடி, சும்மா தாண்டி. உனக்கிட்டே உன்னையே கூப்பிடலான்னு வந்தேன். நீ மும்முரமாக பேசிக்கிட்டு இருந்தியே. சரி சரி, நீ குழம்பு கேட்டியல, நேற்று தான் கோழிக்கறி எடுத்துல, அந்த குழம்பு கூட கொஞ்சோண்டு இருக்குடி, வந்து வாங்கிட்டு போடி, அதுக்கு தாண்டி கூப்பிட்றதுக்கு வந்தேன்.
ஆமாக்கா, நானே நினச்சிக்கிட்டே இருந்தேக்கா வரணும் வரணும். சரிங்க பிள்ளைய பார்த்துட்டு வரணும்னு நினச்சி நல்ல வேளை நீனே சொல்லிட்டேன். சரி நீ போக்கா, நான் வாரேன் பின்னாலேயே.
நல்லா குழம்பு வாங்குறதுக்கு மட்டும் வர என்னை பற்றி இங்கே வத்தி அடி வச்சு விட்ற. அவள் பேசினாலும் நீ சொல்கிறது இல்லையா, அந்த அக்கா நல்லக்கா பாவம்னு பேசிக்கிட்டா இருக்க, வாடி உனக்கு அங்கே வந்து வச்சுக்கிறேன்.
கமலாக்கா எதுவும் கேட்டிருக்குமோ? முதல்ல வந்துருச்சு போல. அது மூஞ்சியை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு, கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறது? குழம்பு வாங்க வேற வர சொன்னிச்சே, போகுமா வேணாமா? கேட்டா கேட்டது போட்டி. இப்போ என்னடி நம்ம என்ன தப்பா வச்சோன்னா? இருக்கிறது தானே சொன்னோம், எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே. முடியாமல் வந்துச்சா நம்ம என்ன பண்ணுறது? நீ எப்பவும் போல போடி, இப்போ குழம்பு வாங்க வர சொன்னிச்சுல போடி, வாங்காமல் இருந்தா தாண்டி அதுக்கு சந்தேகம் வரும், நம்மளை பற்றி ஏதோ பேசியிருக்காளுங்க அப்படின்னு அதுக்கு கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். சாதாரணமாக வந்து சொன்னுச்சு. நீ வாட்டுக்கு போ சரியா? நீ இனிமேல் வந்தீங்கன்னா அதெல்லாம் கூட்டிகிட்டு வராத, நீ மட்டும் தனியாக வந்து பிள்ளைய பார்த்துட்டு போ. சரிக்கா, பிள்ளைய பார்த்துக்கோக்கா, நான் இன்னொரு நாள் வரேன். துணி தான் எடுக்கணும்னு நினச்சி மறந்துட்டு இப்படியே வந்துட்டேனா தெரியாமல். அடுத்த தடவை வரும்போது ஒரு சட்டை துணியாக்கா வாங்கி வந்து போடணும் பிள்ளைக்கு. வாரம் அப்புறம் சட்டை துணி தான் வாங்கிட்டு வராங்க. நீ வேணா காசை வச்சு குடி குடி, செலவு காசு ஆகும். சட்டை வாங்கி கொடுத்தா அந்த நூறுரூவா பனியனில் எடுத்து கொடுத்துருவோம் பார்த்தேன். இது காசு கையிலே போடுதே, காசை கொடுத்தா நூறுரூவாயை கொடுக்க முடியாது, ஐநூறுரூவா நோட்டாக தானே கொடுத்தா நல்லாயிருக்கும். இது நல்ல ஆளுதே, விவரமான ஆளுதே. சரிக்கா சரிக்கா, அதுவும் கரெக்டு தானே. சட்டையாக எடுத்து போட்டு எதுக்கு காசை கொடுத்தாலும் செலவுக்கு வச்சுக்குவே. சரி வாரக்கா. கமலாக்கா கமலாக்கா
வாடி வா, ஊர் கதையெல்லாம் பேசுறீங்களா? ஊரில் உள்ள எல்லா கதையும் பேசிட்டு தான் வர போல.
என்னக்கா அப்படி சொல்கிற? நான் எப்போக்கா அந்த அக்கா வீட்டில் போய் பேசியிருக்கேன்? இன்னைக்கு புள்ள பிறந்திருக்குன்னு பார்க்க போனேன், அவ்வளோதானே. ஊர் கதையெல்லாம் பேசல, சும்மாதான் உங்கள் மருமகளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். சரி குழம்பு வச்சிருக்கேன் நீ தாக்கா, வயிறு ரொம்ப பசிக்குது, போய் சாப்பிட்றேன். சோத்தை போட்டு சோறும் பழைய சோறு தான் கிடக்கு, மதியத்துக்கு மேலே தான் சோறு வடிச்சா அப்படியே நைட்டுக்கும் வச்சுக்கலாம்.
உன்னை நான் முன்னமே வர சொன்னேன்டி, இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தேன், நீ வாரியோ வரலையேன்னு குழம்பு நான் இப்போ தானே கொடுத்து விட்டேன்.
என்னது குழம்பு கொடுத்துட்டியா? என்னக்கா நீ தானக்கா வளர்ச்சி சும்மா மறந்துட்டு உட்காந்துருந்தானே. அதுவும் கறி குழம்பு சொல்லவும் எனக்கு பசி வேறு அதிகமாயிடுச்சு. இப்போ இல்லைன்னு சொல்லி இத்தனை இத்தனை குழம்பு இருந்தாலாச்சும் கொடுக்காத, தொட்டுக்கிட்டாச்சும் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாடி, இப்போ தானே இந்த குடு உடுப்புக்கார் வந்தார் உங்கள் வீட்டு சைடு வரலையா? நைட்டு வந்தாராம்ல. நைட்டு எனக்கெல்லாம் தெரில வந்தது, தூங்கிட்டேன். அவர் வந்தார், அதையும் சாப்பிடலான்னு கேட்டேன், சாப்பிட்றேன்னு சொன்னார். அதோட சோத்து போட்டு கொடுத்து அந்த குழம்பையும் ஊற்றி கொடுத்துட்டேன். நீ வரல போல, அங்கேயே சாப்பிட்டுட்டு போல அவளை பார்த்துட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் கொடுத்து விட்டுட்டேன். சட்டியை கூட அந்த மீனை அப்போதான் கழுவி போட்டு போகிறான்.
ரொம்ப பண்ணாதக்கா, என்னை வான்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டீல்ல. குடுப்பு குடுக்குறா இருக்கு இவ்வளோ நீ சோறா போட்ட சும்மா தானே அனுப்பிச்சுடுவலன்னா அரிசியை போட்டு அனுப்பிச்சுடுவீல, அப்படி அனுப்பிச்சுட வேண்டியதானே. நான் வந்தாலும் வந்துடுவல்ல, லேட்டாக வருவேன்னு உனக்கு தெரியாத? நீ வேணுக்குன்னே தான் பண்ணுறீல்ல.
யாரடி ரொம்ப பண்ணுறது? நான் கொடுத்துட்டேன்டி, அவ்வளோதாண்டி. நீ தான் என்னை பற்றி இங்கே ஒரு மாதிரி பேசுவேன், அடுத்த வீட்டில் போய் வேறு மாதிரி பேசுவேன். அந்த அக்கா தான் அப்படி சொல்லுதுன்னா நீ அப்படி சொல்கிறியே, எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
இல்லைக்கா, அந்த அக்கா பேசுனாங்க, அதுக்கு ஆமா போட்டேன். நானா உன்னை பற்றி பேசினேனாக்கா பார்க்க விடுங்கன்னு தான் சொன்னேன். அவங்க தான் அப்படி சொன்னாங்க.
விடு விடு, எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிறியே, எனக்கு புள்ள குட்டி இல்லை, மகளுக்கு இல்லைன்னு குத்தி காமிக்கிறியே. விடு விடு, நீ தான் சொல்லாமல் இருந்தேன், நீ இப்போ பேச்சு வாக்கில் சொல்ல ஆரம்பிச்சிட்ட. வீடு குழம்புலாம் இல்லடி, மறுபடியும் வச்சா வேணா தாரேன்.
இல்லைக்கா, அந்த அக்கா பேசும்போது எனக்கு எதுவும் பேச முடியல. அப்புறம் முடியாமல் வந்தால் நீ பார்த்தாலும் ஒன்றே தான் சொல்லுவாங்க. அதனால நல்லது நினச்சிக்கக்கா. அந்த பிள்ளைய பார்க்கலைன்னா உனக்கு என்னக்கா, நம்ம வீட்டு பிள்ளையில நானா என் பிள்ளைல பேர பிள்ளைலாம் பார்க்க தானே விட்டுட்டேன். நான் உன்னை ஏதாச்சும் சொன்னேனா?
நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உன் சுயரூபம் இப்போ தானே தெரியுது. விடு விடு,
அக்கா அப்பெல்லாம் பேசாதக்கா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கா. இனிமேல் இப்படிலாம் நான் பேச மாட்டேக்கா, விடுக்கா.
பார்ப்போம், பார்த்தா தானே தெரியும். யாருக்கு தெரியும்? நான் காதை இப்படி எல்லார் வீட்லையும் நீ எங்கெங்கே போறியோ அங்கே வச்சுக்கிட்டே தெரிய முடியுமா? நீ என்ன பேசுறேன்னு பார்க்க உன் மனசாட்சிக்கு தெரியும் நீ என்ன பேசுகிறேன்னு. அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது, நான் போய் படுக்கிறேன். என்னை டென்ஷன் பண்ணுறதுலேயே குறியாக இருக்காளுங்க எல்லாரும்.
அவங்க பேசுறதுக்கு நான் என்ன பண்ணுறது? என் மேலே கோச்சுக்கிறா. நானுமே அந்த இடத்த விட்டு அப்போவே வந்திருக்கணும். நானும் கூட சேர்ந்து பேசினதே உங்களுக்கு கடுப்பாயிடுச்சு போல. சரி, மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா போல. சரி, கஷ்டமா இருக்கே. சரி சரி, நாளைக்காச்சும் வருவோம். இன்னைக்கு பேசினா எப்படி இருந்தாலும் வள்ளு வழுந்து விழுகும். நாளைக்கு கொஞ்சம் அமைதியாயிரும். நாளைக்கு பேசி புரிய வச்சுக்கலாம். கறிக்குழம்பு போச்சே, கொஞ்சம் முன்னாடியாச்சும் வந்துருக்கலாமா? குடுகுடு போகிறேன் எப்போ வந்தேன்? அங்கே இருக்கும்போது சத்தம் கேட்டுச்சு. சரி, வந்து முந்திக்கிட்டானே, கறிக்குழம்பு கிடச்சிருக்கும். போய் ஊறுகாய் வச்சா சாப்பிடுவோம். வேற என்ன பண்ணுறது? இன்னைக்கு இதே தலையெழுத்து.